விஜய் தொலைக்காட்சியில் ponni serial அறநூறு எபிசோடை தாண்டிருச்சுன்னு சொல்லிட்டு ரசிகர்களும் சரி, ponni serial க்ரூ மெம்பர்ஸும் சரி அதை வந்து அழகாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில தான் இந்த சீரியலில் ponni கதாபாத்திரத்தில் நடிக்கிற வைஷ்ணவி அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதாவது எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி இந்த ஒரு ponni எபிசோடில் அவங்க நடிக்கிறாங்க அப்படின்றத வந்து அவங்க காமிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த ponni சீரியலில் வந்து நடிக்கக்குள்ள எல்லார்கிட்ட இருந்தும் ஒரு நெகட்டிவான ஒரு கிரிட்டிசிசம் தான் கிடச்சிது நம்ம வைஷ்ணவி அவர்களுக்கு. அழுதுகிட்டே இருப்பாங்க அது இதுன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எதற்குமே சோர்ந்து போகாமல் தொடர்ந்து நடித்து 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 இப்போ எல்லாருமே பாராட்டுற அளவுக்கு வந்து வைஷ்ணவி அவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக கூட இவங்களுக்கு கல்யாணம் நடந்தது, எல்லோருமே அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தான் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு அவங்க என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணன்ற மாதிரி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு அவங்களுக்கு கை வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கு, கால் வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கு. ஆனால் அதோடையே தான் வந்து ponni சீரியலில் வந்து அவங்க நடிக்கவும் செஞ்சுருக்காங்க. அப்படியே ஒரு ஸ்டிக்கெலாம் வச்சு நடிக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு ரியலாகவே ரொம்ப அடிபட்டிருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து தாண்டி அவங்களுடைய பேஷன், அவங்களுடைய அந்த ஒரு சினிமானா அவங்க லைஃப் அப்படின்ற ஒரு இதில் வந்து அவங்க ஜேர்னியை தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு சக்ஸஸும் கிடைக்குதுன்ற மாதிரி தான் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் அந்த வீடியோவுக்கு பின்னாடி ஒரு வாய்ஸ் வருது. அதாவது சில பேர் நம்மளை வந்து ப்ரைஸ் பண்ணுவாங்க, சில பேர் நம்மளை வந்து குறை சொல்லுவாங்க. ஆனால் குறை சொல்கிறவங்கள வந்து நம்ம அதை அப்படியே அதை வந்து கண்டுக்காமல் நம்மளுடைய எந்த ஒரு கோலை வந்து நம்ம வந்து மே இது பண்ணி போயிட்டே இருந்தோம், நோக்கி போய்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் அச்சீவ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாய்ஸ் தான். ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் வைஷ்ணவி, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நீங்கள் இவ்வளோ ஒரு இதுக்கெல்லாம் வந்து, அதாவது ஒரு ரெஸ்ட்டுன்னு இல்லாமல் அதிலேருந்து பின்வாங்காமல் இவ்வளோ அடிபட்டிருந்தும் இவ்வளவு காயங்கள் இருந்தும் நீங்கள் வந்து தொடர்ந்து நடிக்கிறீங்களே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி எல்லோருமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.